வெனிசுவேலா துறைமுகம் மீது அமெரிக்கா தாக்குதல், நடந்தது என்ன? இன்றைய நெற்றிக்கண் பகுதியில். இது ரூபம் டிவி, நான் விஜே ராஜ். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் அது மட்டுமல்லாது யுத்த சம்பந்தமாகவும் பல பிரச்சனைகள் குளறுபடிகள் இருக்கிறது. இருந்த போதும் பல ஒற்றுமைக்கும் பல நாடுகளில் இருக்கின்ற மோதல்களை கட்டுப்படுத்துவதற்கும் இவர் ஒரு அடிக்கல்லாகவும் இருக்கிறார். சரி, இந்த சமயத்தில் பசிபிக் கடலில் ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்கும்போது இவருடைய செயற்பாடுகள் மற்ற நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் இருப்பதாக இப்பொழுது குற்றங்கள் சுமத்தப்பட்டு வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, வெனிசுலா துறைமுகம் ஒன்றை தாக்கி இருக்கிறார். இதுதான் என்ன கதை என்று சொல்லி இந்த விஷயம்தான் இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நெற்றிக்கண் பகுதியில். அதாவது இவர் குற்றம் சாட்டுகின்ற விடயம், அதாவது அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டுகின்ற விடயம், இங்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது, அந்த கும்பலின் துறைமுகத்தையே நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அதே போல கடல் வழியாக வருகின்ற கப்பல்களை நிறுத்துவதும் அதே போல தாக்குவதும் போல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் வழியாக கிட்டத்தட்ட 100 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வெனிசுவேலா நாட்டில் ட்ரென்டே அராகுவா என்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பல் பயன்படுத்தி வந்த ஒரு துறைமுகத்தை தான் அமெரிக்கா இப்பொழுது வான்வழி தாக்குதல் மூலம் இப்பொழுது தரைமட்டமாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தகர்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லுகின்ற விஷயங்களை நாங்கள் இப்பொழுது அலசி ஆராய போகின்றோம். இது தொடர்பாக அவர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் அதாவது அவர் ஒரு கடத்தல் கும்பல். ஆக நாங்கள் அந்த விஷயத்தை நாங்கள் எப்போதுமே ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். படகுகள் மூலமாக போதைப் பொருட்களை ஏற்றி அவர்கள் சென்று கொண்டிருக்காங்க. எனவே நாங்கள் அனைத்து படகுகளையும் அவர்கள் பயன்படுத்திய அந்த பகுதியையும் தாக்கி இருக்கிறோம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். அது அவர்களின் தீவிரமாக செயல்பட்டு வந்த இடமாகவும் நாங்கள் கருதுகின்றோம். அதை இப்போது அது இல்லை என்று ட்ரம்ப் கூறியிருக்கிற இந்த விஷயம் இப்பொழுது பேசுகின்ற விஷயமாக மாறியிருக்கிறது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து வெனிசுவேலா அரசு தரப்பில் எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் இங்கேதான் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. அதிபர் நிக்கோலஸ் மதுரா தலைமையிலான அரசை கவிழ்க்கவே அமெரிக்கா இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக வெனிசுவேலா குற்றச்சாட்டி வருகிறது. ஏற்கனவே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி இருக்கும்போது அந்த அமெரிக்காவின் ஜனாதிபதி செய்கின்ற வேலைகள் என்னவாக இருக்கிறது சொல்லி இப்பொழுது பல கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா முன்னதாக வெனிசுவேலா, மெக்சிகோ உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருள் கடத்தி வரப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா குற்றம் சாட்டி வருகிறாரு. இது தொடர்பாக பார்க்கும்போது மேலும் வெனிசுவேலா அதிபர் போதைப் பொருள் கடத்தலுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் இதனால் அந்நாட்டின் மீது போர் தொடுக்கும் ஒரு அச்சம் இருப்பதாகவும் இருப்பதாக ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்த ஒரு விஷயமும் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இதுக்கமைய வெனிசுவேலா எல்லையை போர்க்கப்பல்கள் அமெரிக்கா நிறுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
வெனிசுலா எல்லையில பார்த்தீங்கன்னா போர்க்கப்பல் நிறுத்திருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் சொன்ன குற்றச்சாட்டு என்ன? அதாவது அங்கே வந்துட்டு போதைப் பொருட்களுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்க, ஸோ அது எங்களுக்கு பிடிக்கலன்ற மாதிரி ட்ரம்ப் ஏற்கனவே ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறது. இங்கே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. இதுல என்ன இன்னும் சில விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வெனிசுலாவுக்கு சென்ற எண்ணெய் கப்பலையும் அமெரிக்க படைகள் தடுத்து நிறுத்தி தங்கள் நாட்டுக்கு கொண்டு சென்றுள்ளது என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதேவேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் வழியாக போதைப் பொருட்கள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதல் நடத்தவும் ட்ரம்ப் உதவி இருக்கிறார், உத்தரவிட்டிருக்கிறார் என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வான்வழி தாக்குதல் கும்பல் மூலமாக, வான்வழி தாக்குதல் படை மூலமாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. சரி, இது இப்படி இருக்கும்போது கடல் வழியாக படைகள் போதைப் பொருள் கடத்தி வரும் கும்பல்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல் இதுவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருக்கிறது. அமெரிக்கா போதைப் பொருள் கடத்தலுக்கான எந்த ஆதாரத்தை முன்வைக்கவில்லை என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் 100 பேர்த்த கொண்டிருக்கிறோம், போதைப் பொருள் கடத்தி வரான்னு சொல்றீங்க தானே, அதுக்கான எந்த விதமான ஆதாரத்தையும் இதுவரை முன்வைக்கவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. அமெரிக்கா இந்த தாக்குதலில் பசிபிக் கடல் பகுதியை கிட்டத்தட்ட மோதல் முட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பசிபிக் கடல் பகுதியில் ஒரு குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கான காரணம் இந்த அமெரிக்காவின் தாக்குதல் நடவடிக்கை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து செய்கின்ற இந்த விடயங்கள் சரியா தவறா என்பதை நீங்களும் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆனால் இது தொடர்ந்தால் இது எவ்வகையில் முடியும்? யுத்தங்கள் ஒரு பக்கம் முடிப்பதாக இவர் சொல்லுகின்றார், ஆனால் மறுபக்கம் யுத்தங்களை இவரை ஆரம்பிக்கிறாரா என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வியும் இருக்கிறது இல்லையா? டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்திருந்து உங்களுக்கு தெரியும், வரி வீதத்தை அதிகரித்தார், இறக்குமதி வரி வீதம், அதே போல பல நாடுகளோட ஒப்பந்தங்களில் மாற்றங்கள், அதே போல வரி வீதத்தில் பல நாடுகளை வரி வீதத்தால் அடித்தார் இல்லையா? அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அமெரிக்கா பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு நல்லமா அல்லது அமெரிக்க நாடு மூலமாக மற்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா போன்ற விஷயங்களையும் இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் உங்களது கமெண்ட்ஸுகளை பதிவிடுங்கள். நன்றி. இன்னும் ஒரு நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கலாம். நான் விஜே ராஜ், இது உங்கள் ரூபம் டிவி. நன்றி.